லடாக் பகுதிக்கு மாநில தகுதி வழங்கக் கோரி போராட்டம். லே நகரில் உள்ள பாஜக அலுவலகத்திற்கு தீ வைக்கப்பட்டதால் பதற்றம். ஈரோடு மாவட்ட மலையாளி பழங்குடியினருக்கு சாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். கோவையில் தனியார் கோழிப்பண்ணை நிறுவனத்தில் நடுவண் படை பாதுகாப்புடன் 2வது நாளாக வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு. நடிகை பாலியல் புகார் வழக்கில் மன்னிப்பு கோரி உறுதிமொழி ஆவணம் தாக்கல் செய்யுமாறு Seeman க்கு உச்சநீதிமன்றம் ஆணை. தவெக தலைவர் நடிகர் விஜயின் கூட்டங்களுக்கு தேவையில்லாத கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடாது. ஓ பன்னீர்செல்வம் கருத்து. காவிரி உபரிநீர் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வலியுறுத்தி சேலத்தில் விவசாயிகள் போராட்டம். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சிக்கு சொந்தமான கடைகளை ஏலம் எடுப்பதில் மோதல், தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. மதுரை அருப்புக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் டி வளையங்குளம் பகுதியில் மேம்பாலம் அமைக்க கோரி கிராம மக்கள் சாலை மறியல். முல்லை பெரியாறு விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக கேரளா எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அமைச்சர் ரகுபதி திட்டவட்டம். காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால்தான் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கும். பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் கருத்து.